யூத பெண், எழில்மிகு தோற்றமும் வடிவழகும் கொண்டவள். அதசா என்பது இவரது மற்றொரு பெயர். இவள் தாய் தந்தையை இழந்தவள். மொர்தெகாய் என்பவரால் வளர்க்கப்பட்டவள். இவள் அபிகாயிலின் புதல்வி. எஸ்தர் சூசான் அரண்மனைக்குள் சேர்க்கப்பட்ட பெண்களுள் ஒருவர். மன்னர் ஏகாயின் உதவியை பெற்றவள். மன்னர் அகஸ்வேரின் ஆட்சியில் வஸ்தி என்ற அரசிக்கு பதிலாக அரசியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவள். பிறகுதான் தெரேசு என்ற இருவர் சினமுற்று மன்னர் அகஸ்வேரை தாக்க வகை தேடிய போது தன் வளர்ப்பு தந்தை மெதகாய் வழங்கிய செய்தியின்படி மன்னர் அகஸ்வேரின் உயிரை காப்பாற்றினார். இவள் அகஸ்வேர் மன்னருக்கும் யூதர்களுக்கும் எதிராக செயல்பட்ட ஆமான் என்பவருக்கு விருந்து அளித்து தன் யூத மதம் ஆமானின் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்தவள். அரசரின் உதவியுடன் ஆமானை கொன்றவள். பின்னர் யூதரின் பகைவனான ஆமானின் இல்லத்தை மன்னர் அகஸ்வேரிடமிருந்து பரிசாக பெற்றவள். எஸ்தர் யூத மக்களின் பேரில் கொண்டிருந்த பேரன்பினால் அவர்கள் தங்கள் எதிரிகளால் அழிக்கப்படாதவாறு மிகுந்த துணிவுடன் செயல்பட்டார். தன் உயிரையும் துச்சமென கருதி அசாதாரண துணிச்சலுடன் இஸ்ரேலரின் விடுதலை பெற்று தந்த வீர பெண்மணி.
யூதித்து இவர் மெராரியின் மகள் மனசே என்பவரின் மனைவி. இவர்கள் இருவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். வார்கோதுமை அறுவடை காலத்தில் மனாசே இறந்து போனார். தம் இளமை பருவத்திலேயே கணவனை இழந்த யூதித்து தம் வாழ்வின் மீதமுள்ள நாட்களை தவித்தலும் இடைவிடாத ஜெபித்தலும் செலவிடுகிறார். தம் மக்கள் எதிரிகள் முன் சரணடைய முடிவு செய்தபோது கடவுள் தன்னை செயல்பட அழைக்கிறார் என நம்புகிறார். யாவே மீதான அவரது ஆழ்ந்த நம்பிக்கைதான் தன் பெயருக்கும் வாழ்வுக்கும் ஏற்படும் அபாயத்தை பொருட்படுத்தாது எதிரி முகாமினுள் நுழைய அவருக்கு சக்தி அளிக்கிறது. யூதித்து என்ற பெயர் யூதா என்பதன் பெண்பால் பொருளாகும். மக்களின் அடையாளம். அவர் இறை நம்பிக்கையிலிருந்து எழும் தைரியத்திற்கு மாதிரியானவர். கடவுள் வலிமை மிக்கவர் வழியாக அல்ல, மாறாக சாதாரண எளிமையான மக்கள் வழியாகவே அரும்பெரும் செயல்கள் செய்கிறார். இஸ்ரேல் மரபு பெண்களுக்கு, அதுவும் கைம்பெண்களுக்கு மிக குறைவான அங்கீகாரம் கொடுக்கிறது. ஆனால் இத்தகைய கைம்பெண்ணை தான் கடவுள் தேர்ந்தெடுத்து மிகவும் சிக்கலான சூழலில் தம் மக்களை காக்குமாறு பணிக்கிறார். தம் பலவீனங்களிலும் இயலாமைகளிலும் நாம் சோர்வடைய கூடாது. மாறாக ஆண்டவர் மீது எப்போதும் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும்.
சூசன்னா. இவர் கில்கியாவின் மகள், பேரழகி, ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தவள், யோவாக்கிம் என்பவரின் மனைவி. யூத ஒழுக்கத்தின்படி வாழ்ந்து வந்த சூசன்னாவின் பேரழகில் மயங்கிய முதியோர் இருவர் அவளை அடைய விரும்பி அது நிறைவேறாததால் அவள் மீது பொய்க்குற்றம் சுமத்தி அவளுக்கு மரண தண்டனை விதித்தனர். ஆண்டவரோ தானியேல் வழி